சகோதர சகோதரி இந்திய மதங்களின் மக்களே வணக்கம். உலகில் எங்கும் வாழ வழியில்லாமல் இந்தியாவில் வாழும் தம்பதியர்களுக்கு இந்தியாவில் பிள்ளையாக பிறந்து இந்திய உணவை உண்டு உலகில் எங்கும் படிக்க வழியில்லாமல் இந்தியாவில் படித்து உலகில் எங்கும் வேலை கிடைக்காமல் இந்தியாவில் வேலை மற்றும் தொழில் செய்து வாழ்பவர் பாகிஸ்தான் ஜிந்தாபாத் என்று இந்தியாவில் முழங்கும் பொழுது, இந்தியாவில் வாழும் தம்பதியர்களுக்கு இந்தியாவில் பிள்ளையாக பிறந்து இந்திய உணவை உண்டு இந்தியாவில் படித்து இந்தியாவில் வேலை செய்து மற்றும் தொழில் செய்து வாழ்பவர் இந்து இந்தியா ஜிந்தாபாத் என்று இந்தியாவில் முழங்கினால் குற்றமாகாதே. சகோதர சகோதரி இந்திய மதங்களின் மக்களே, சிந்திப்பீர், ஒன்றுபடுவீர், செயல்படுவீர். நன்றி, வணக்கம்.